சோரியாஸிஸ், எக்ஸிமா இந்த வார்த்தைகளை கேட்டாலே போதும், பலருக்கு ஒரு பெரிய பெருமூச்சு தான் வரும். ஏன்னா இதுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்குமான்னு தேடி தேடியே பாதி வாழ்க்கை போயிடும். ஆனா இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிளா நம்ம இயற்கையிலேயே ஒளிஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? வாங்க, ஒரு பழங்கால மூலிகையோட ரகசியத்தை இன்னைக்கு நாம அலசி ஆராயலாம்.
முதல்ல இந்த நம்பரை பாருங்க, நூத்தி இருபத்தஞ்சு மில்லியன். இது ஏதோ ஒரு சின்ன நம்பர் இல்ல. உலக அளவுல சொரியாசிஸ் நோயோட வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களோட எண்ணிக்கை இது. அப்போ யோசிச்சு பாருங்க, இது ஏதோ ஒரு சிலருக்கு வர்ற பிரச்சனை கிடையாது. இது ஒரு உலகளாவிய சவால். கோடிக்கணக்கான மக்களோட அன்றாட வாழ்க்கை, அவங்களோட சந்தோஷம், தன்னம்பிக்கைன்னு எல்லாத்தையுமே பாதிக்கிற ஒரு பெரிய விஷயம் இது.
நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, இது வெறும் ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் தானே, கொஞ்சம் அரிப்பு தடிப்பு இருக்கும் அவ்வளவுதான் நினைச்சிட்டு போயிடுறோம். ஆனா உண்மை அது இல்ல. இதோட பாதிப்பு தோலை விட ரொம்ப ரொம்ப ஆழமானது. அது என்னன்னு தான் இப்ப பார்க்க போறோம். இங்க தான் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சொரியாசிஸ்ங்கிறது வெளியில தெரியற ஒரு தோல் பிரச்சனை கிடையாது. இது உள்ள இருந்து ஆரம்பிக்கிற ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம உடம்போட சொந்த நோய் எதிர்ப்பு சக்தியே தப்பா நம்மளோட தோல் செல்களை தாக்க ஆரம்பிக்குது. அப்போதான் இந்த பிரச்சனை உருவாகுது.
இதனால பாதிக்கப்பட்டவங்களோட தினசரி போராட்டத்தை கொஞ்சம் பாருங்க. விடாம அரிச்சுக்கிட்டே இருக்கிறது, வெளியில தெரியற மாதிரி தடிப்புகளும் செதில்களும், இதனால ராத்திரி நிம்மதியா தூங்க முடியாம போறது, கூடவே வர்ற பதட்டம், நாலு பேர்கிட்ட சகஜமா பழக முடியாம தனிமைப்படுத்தப்படுறதுன்னு இதெல்லாம் ஒன்னு சேர்ந்து அவங்களோட வாழ்க்கை தரத்தையே குறைச்சிடுது. இது வெறும் உடம்புல வர்ற வலி இல்ல, மனசையும் சேர்த்து பாதிக்கிற ஒரு பெரிய சுமை.
சரி, இந்த பிரச்சனைக்கு பொதுவா என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க? இங்க தான் விஷயமே கொஞ்சம் சிக்கலாகுது. சில சமயம் நாம தீர்வுன்னு நினைக்கிற ஒரு விஷயமே நமக்கு ஒரு பெரிய பொறியா மாறிடும். அது எப்படின்னு தான் அடுத்ததா பார்க்க போறோம்.
பொதுவா நாம டாக்டர் கிட்ட போனா அவங்க முதல்ல பரிந்துரைக்கிறது இந்த டாபிக்கல் ஸ்டீராய்டு கிரீம்களை தான். இது என்ன பண்ணும்னா, அந்த வீக்கத்தை குறைச்சு ஆரம்பத்துல நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இதுதான் ஸ்டாண்டர்ட் பிராக்டிஸ்.
ஆனா அந்த பொறி இங்கதான் இருக்கு. இந்த சுழற்சியை கொஞ்சம் நல்லா கவனிங்க. முதல்ல பிரச்சனை அதிகமாகுது, உடனே நாம ஸ்டீராய்டு போடுறோம், தற்காலிகமா நிவாரணம் கிடைக்குது. ஆனா அதை நிறுத்தும் போது என்ன ஆகுது? பிரச்சனை முன்னாடி இருந்ததை விட மோசமா திரும்பி வருது. இது ஒரு முடிவே இல்லாத ஒரு சைக்கிள் மாதிரி ரொம்பவே விரக்தி அடைய வச்சிடும்.
இப்படி ரொம்ப நாள் ஸ்டீராய்டு யூஸ் பண்றதுனால வர்ற ஆபத்துகளும் அதிகம். தோல் ரொம்ப மெலிஞ்சு போயிடும். சில சமயம் ரத்த நாளங்கள்லாம் வெளியில தெரிய ஆரம்பிக்கும். போக போக அந்த மருந்தே நம்ம உடம்புக்கு பழகி போய் அது வேலையே செய்யாம கூட போயிடும். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமா டாபிக்கல் ஸ்டீராய்டு விட்ராவல், அதாவது டிஎஸ்டபிள்யூன்னு சொல்ற ஒரு மோசமான நிலைமைக்கு கூட கொண்டு போய் விட்டுடும்.
இந்த சுத்தியல்ங்கிற உதாரணம் ரொம்பவே சரியா பொருந்தும். ஏன்னா ஸ்டீராய்டுகள் அப்படிதான் வேலை செய்யுது. அது பிரச்சனையோட மூல காரணத்தை போய் சரி பண்ணாம ஒரு சுத்தியலை வச்சு அடிக்கிற மாதிரி மொத்தமா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அடக்கி வைக்குது. இதனால தற்காலிகமா குணமாகற மாதிரி தெரிஞ்சாலும் நீண்ட காலத்துல இது கண்டிப்பா பாதுகாப்பானது கிடையாது.
இவ்வளவு சவால்கள், இவ்வளவு பிரச்சனைகள், இதுக்கு ஒரு தீர்வே இல்லையான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நிச்சயம் இருக்கு. ஒரு நம்பிக்கையான மாற்று வழி இருக்கு. இப்ப நாம பிரச்சனையிலிருந்து தீர்வை நோக்கி நகர போறோம். பல நூறு வருஷங்களா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வர்ற ஒரு இயற்கை அற்புதத்தை பத்தி தான் பார்க்க போறோம்.
அந்த இயற்கை அற்புதத்தோட பேர் தான் வெட்பாலை. இதோட அறிவியல் பெயர் ரைட்டியா டிங்டோரியா. இது ஏதோ நேத்து இன்னைக்கு கண்டுபிடிச்ச விஷயம் இல்ல. ஆயுர்வேத மருத்துவத்துல தோல் நோய்களை குணப்படுத்த பல நூற்றாண்டுகளா பயன்படுத்தப்பட்டு வர்ற நம்ம முன்னோர்களோட ஞானத்தோட ஒரு முக்கியமான பகுதி இது. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் அனுபவத்துல ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு அதே விஷயத்த நவீன சயின்ஸ் அதோட ஆய்வுகள் மூலமா உண்மைதான் உறுதிப்படுத்துது. இப்படி பழங்கால ஞானமும் நவீன அறிவியலும் ஒன்னு சேரும்போது அதோட நம்பகத்தன்மை பல மடங்கு அதிகமாகுது இல்லையா? சரி, இந்த வெட்பாழை எப்படி என்னதான் பண்ணுது? இது எப்படி வேலை செய்யுது? இது ஏதோ மேஜிக் இல்ல. இதுக்கு பின்னாடி தெளிவான அறிவியல் இருக்கு. அந்த அறிவியலை நாம புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம்.
இது மூணு முக்கியமான வழிகள்ல வேலை செய்யுது. முதல்ல தோல்ல ஏற்படுற அந்த எரிச்சலையும் செவந்து போற தன்மையும் குறைக்குது. அதாவது இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியா வேலை செய்யுது. ரெண்டாவதா, சொரியாசிஸ்ல தோல் செல்கள் ரொம்ப வேகமா வளரும், அதை கட்டுப்படுத்தி இயல்பு நிலைக்கு கொண்டு வருது. மூணாவதா, பாதிக்கப்பட்ட இடத்துல வேற எந்த இன்ஃபெக்ஷனும் வராம பாதுகாக்குது.
இங்கதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. முன்னாடி ஸ்டீராய்ட ஒரு சுத்தியல்னு சொன்னோம் இல்லையா? அது மாதிரி இல்லாம வெட்பாலை ரொம்ப துல்லியமா வேலை செய்யும். சொரியாசிஸ் வீக்கத்துக்கு காரணமான I L seventeen, I L twenty three மாதிரி குறிப்பிட்ட புரோட்டீன்களை மட்டும் குறிவச்சு தாக்குது. இது ஒரு டார்கெட்டட் தெரப்பி மாதிரி. தேவையில்லாத பாதிப்புகள் எதுவும் இல்லாம பிரச்சனைய மட்டும் சரி பண்ணும். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை இப்ப நேருக்கு நேரா பார்க்கலாம். ஸ்டீராய்டு என்ன பண்ணுது? ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு சக்தியும் அடக்குது. ஆனா வெட்பால குறி வச்சு இயற்கையான முறையில செயல்படுது. பக்க விளைவுகள்னு பார்த்தா ஸ்டீராய்டால தோல் மெலிஞ்சு போறது மாதிரி பிரச்சனைகள் வரும். ஆனா வெட்பாலையில அந்த மாதிரி செல் நச்சுத்தன்மை எதுவும் கிடையாது. அதனால தான் வெட்பாலைய ரொம்ப நாளைக்கு பாதுகாப்பா பயன்படுத்த முடியும். சமீபத்திய ஆராய்ச்சியில கண்டுபிடிச்ச ரொம்ப முக்கியமான விஷயம் இது. வெட்பாலை நம்ம தோல் செல்களையோ இல்ல அதோட மரபணுவையோ எந்த விதத்தையும் சேதப்படுத்துறதில்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க இதை ரொம்ப நாளைக்கு பயன்படுத்தினா கூட உங்க தோலுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. இது ஒரு பாதுகாப்பான மாற்றுங்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய அறிவியல் ஆதாரம். சரி, அப்போ ஒரு நல்ல கிரீம் மட்டும் இருந்தா போதுமா? கண்டிப்பா இல்ல. உண்மையான நிரந்தரமான ஆரோக்கியம்ங்கிறது ஒரு முழுமையான அணுகுமுறையில தான் இருக்கு. நம்ம தோல் ஆரோக்கியம்ங்கிறது நம்ம ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தோட ஒரு கண்ணாடி மாதிரி. இதை நம்ம எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கணும்.
ஒரு நீடித்த தோல் ஆரோக்கியத்துக்கு இந்த ஐந்து விஷயங்களும் ரொம்ப முக்கியம். நல்ல சத்தான உணவு, ஒரு பாசிட்டிவான வாழ்க்கை முறை, மன அழுத்தத்தை சரியா கையாள்றது, தேவைப்பட்டா உள்ளுக்கு எடுத்துக்கிற சப்ளிமெண்ட்ஸ், இது கூட வெட்பாலை மாதிரி மேல்பூச்சு மருந்துகளும் சேரும்போது தான் நமக்கு ஒரு முழுமையான நீண்டகால தீர்வு கிடைக்கும். ஆக நாம இதிலிருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னா, இனிமேலும் அந்த ஸ்டீராய்டுகளோட ஆபத்தான சுழற்சிக்குள்ள நாம சிக்கித் தவிக்க வேண்டிய அவசியமே இல்ல. நம்ம முன்னோர்களோட ஞானமும் நவீன அறிவியலும் சேர்ந்து நிரூபிச்ச ஒரு இயற்கையான பாதுகாப்பான வழி நமக்கு முன்னாடி இருக்கு.
கடைசியா ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாம எதிர்கொள்ற பல சிக்கலான நோய்களுக்கான தீர்வுகள் ஒருவேளை நம்ம கடந்த காலத்துல இயற்கையில நம்ம முன்னோர்களோட ஞானத்துல மறைஞ்சிருக்கலாமோ? பழங்கால அறிவும் நவீன அறிவியலும் கைகோர்க்கும் போது இது மாதிரி எத்தனையோ நம்ப முடியாத தீர்வுகள் நமக்கு கிடைக்கலாம் இல்லையா?